ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரோதி தமிழ் வருஷ ராசி பலன். இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல நல்ல பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். நீங்கள் கேட்கலாம், நல்ல நல்ல பலாபலன்கள் மட்டும் சொல்கிறீங்களே, மற்றதெல்லாம் சொல்லுவீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக எல்லாமே சொல்லுவேன். என்னென்னா, இந்த குரு பகவான் முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் தான் இந்த தமிழ் வருஷ பிறப்பில் சொல்கிறது இந்த ராசி பலனில். இந்த ராசி பலனில் 4 கிரகம் அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி அண்டு குரு, இந்த 4 கிரகங்கள் தான் சொல்கிறது. ஏன்னா இவங்க தான் வந்து ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரே ராசியில். குரு பகவான் ஒரு வருஷம், ராகு கேது 1.5 வருஷம், சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம். அதனால தான் இந்த முக்கியமான இந்த 4 கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக, ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கார், 2, 5 குடை அதிபதியாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஒரு சொந்த வீடு இருக்கும், பாக்கியங்கள் இருக்கும். சில குழப்பங்கள் சில சங்கடங்கள் இருந்தாலும் அவங்க ஒரு பெரிய அளவில் பேசப்படணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடையே செயல்படுவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக இருக்கும். இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். எப்படி அப்படின்னா, இந்த வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் சில வேலைகளெல்லாம் காட்டுவார், காட்டியிருக்கார். மனசுலேயும் குழப்பத்தை கொடுத்துருக்கார், குடும்பத்துலேயும் சில குழப்பங்கள் எல்லாமே, அதேமாதிரி கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்களுக்கும் சில குழப்பங்கள், இந்த மாதிரி சில பேருக்கு நிறைய வம்பு வழக்குகள் இதெல்லாம் கொடுத்துருக்கார்.
அந்த வகையில் இந்த குரு பகவான் இன்னமும் அவர் வந்து அதே இடத்துல தான் இருக்கார் வருட ஆரம்பத்தில். ஆனால் என்ன ஒன்று, அவரோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் விழுது, தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு உயர்வுகள் வந்துட்டுருக்கு. அதே சமயம் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் ஒரு பார்வை விழுறதுனால செலவுகள் கண்ணாபின்னான்னு வந்துகிட்டு இருக்கு. சரி, அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஒரு பார்வை. அதனால் உங்களுக்கு லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த வருஷம் 1ஆம் தேதி வரைக்கும், மே 1ஆம் தேதி வரைக்கும் அப்படியே தான் போயிட்டுருக்கும். கிராஜுவலாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம்னு சொல்ல முடியாது, பின்னடைவுன்னு சொல்ல முடியாது, அப்படியே போயிட்டுருக்கோம். நீங்களும் அதை அப்படியே போயிட்டுருக்கீங்க, அவ்வளோதான். அந்த என்ன செக்கு மாடு ஒரே இடத்துல சுற்றிட்டு இருக்கோமே, அதேமாரி ரைட் இப்படியே போட்டும் லைஃப் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடல் உபாதையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மன உபாதைகளும் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ்டு ஒரு 2-3 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு வந்திருக்கீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு நடந்துகிட்ருக்கு. அவங்களும் சமாளிச்சிட்டாங்க. என்ன அந்த வகையில் இந்த குரு பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 1/5/2024 அற்புதமாக களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துக்கு வர்றார். பகை வீடு அப்படின்னாலும் அண்ணன் வந்து சுபகிரகம். சுபகிரகம் எங்கே இருந்தாலுமே சுபகிரகம் தான். நல்லவன் எங்கே இருந்தாலுமே நல்லவன் தான், கரெக்டாக. அவன் பகைவன் வீட்டில் இருந்தாலும் அவன் நல்லவன் தான். அந்த நல்லவன் எப்படி உங்களுக்கு கெட்டது செய்வார்? கண்டிப்பாக மாட்டார். 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார், நல்ல வரன் கிடைக்கும். அதேமாரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த புத்திரக்காரகன் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். உத்தியோகம் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நலிவடைஞ்சு போயிருக்கீங்க, ஏதோ ஓடிட்டு இருந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் தீர ஆரம்பிக்கும். உடலில் இருந்த உபாதைகள்லாம் குறையும். முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, உடலில் இருக்கிற உபாதைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் கண்டிப்பாக கூடுங்க. குடும்ப உறுப்பினர்கள் இப்போ தான் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை குடும்பத்தில் சேர்த்துக்கிட்டு உங்களோட ஆலோசனைகளெல்லாம் கேட்டுப்பாங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா தன்னோட பார்வை பலம் அப்படிங்கும்போது 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் விழருது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவர்கள்லாம் அடித்தது யோகம், பின்னி பெடல் எடுக்க போகிறீங்க, நிறைய வருமானம் வரும். நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் அந்த அளவுக்கு உழைக்கும் போது உங்களுக்கு ஆற்றல் அதிகமாகும். அந்த ஆற்றல்னாலே உங்களுக்கு வருமானம் அதிகமாகும். அதேமாதிரி உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக உங்களோட கோரிக்கைகள்லாம் நிறைவேறலை. இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஃபைல் மூவ் ஆகலை, இப்போ கரெக்டாக மூவ் ஆகும். உங்களுக்கு தேவையான இடமாற்றம் அந்த இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உயர்வுகள் கண்டிப்பாக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, தன்னோட 7ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். பெரிய பாக்கியம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை.
குருவருள் இருந்தால் திருவருள். அதனால் குரு ஸ்ட்ரைட்டாக உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், ஒரு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கும். முக்கியமாக உடல் உபாதைகள் குறையும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானமாக்கிய 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அதுக்கு தான் முன்னாடியே சொன்ன முயற்சி எடுக்கணும், சரியா? அந்த முயற்சி வீண் போகாது, அது உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அதுவும் இளைய உடன்பிறப்புகள் அப்படின்னா கேட்கவே வேண்டாம். நீங்கள் போட்ட கோட்டை அப்படியே மீற மாட்டாங்க, தாண்டவும் மாட்டாங்க. அந்த அளவில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதுவும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு இது அற்புதமான ஒரு காலம், சரியா? இந்த 15/10/2024 11/2/2025 வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையும் போது நீங்கள் கொஞ்சம் இந்த நான் மேற்சொன்ன காரியத்திலலாம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவ கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவ கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பார்வை இருக்குது அப்படின்னாலும் கண்டதை நம்ம செஞ்சுக்கக்கூடாது. கரெக்டாக உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படும். அந்த நேரத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணினீங்கன்னாக்கா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வராது. மற்றபடி பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வக்ரகதி அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப உச்சிதம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சகாயாதிபதி, அதே சமயம் சுகாதிபதி. அதுதான் உங்களுக்கு பாருங்கள், குருவும் அற்புதமான ஒரு காரகன், 2, 5. சனீஸ்வர பகவான் சூப்பர், 3, 4. என்ன 3, 4 பெரிய விசேஷம் அப்படின்னீங்கன்னா, 3 முயற்சி, தைரியம், வீரியம், அந்த ஸ்தானம். இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சுகம் கிடைக்கும். சுகம் கிடைச்சதுனாலே சொத்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். என்னென்னா இந்த 3 4க்குடைய அதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் எப்படின்னா அள்ளி கொடுக்க வேண்டிய நேரத்தில் அள்ளி கொடுப்பார், தட்டி கொடுக்க வேண்டிய நேரத்தில் தட்டி கொடுப்பார். இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு அதிலெல்லாம் தயவு தாட்சியமே காட்ட மாட்டார். ஐயோ பாவம் அப்படின்லாம் கரெக்டாக யாராக இருந்தாலும் அதே தான். அதனால் நீங்கள் இந்த சுகாதிபதி சுகஸ்தானத்திலே இருக்கார், 4ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் அப்படின்னா கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அந்த வேலையை நீங்கள் பண்ணினீங்க, அந்த பயணத்தை மேற்கொண்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். திடீர் பயணம் அப்படிங்கும்போது அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க எப்படி போகணும். ஏன்னா நிறைய பேருக்கு திடீர் பயணமும் ஏற்படும், அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதுக்கு தான் நான் தினப்பலன்லேயே சொல்லுவேன், வார சூளை அப்படின்னா அந்த நேரத்தில் போகக்கூடாது. ஆனால் அதுக்காக போகாமல் இருக்க முடியுமா? ஒரு திடீர் பயணம் வருது அப்படின்னா போய் தான் ஆகணும். ஒருத்தருக்கு உடம்பு முடியல, இல்லை ஒருத்தரோட மறைவு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போகணும். அப்படிங்கிற நேரத்தில் உட்காந்து நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்கெட்ச் போட்டு நம்ம உட்காந்து டைரியெல்லாம் நம்ம நோட் பண்ணிட்டுலாம் போக முடியாது, டக்குன்னு தான் கிளம்பணும். அப்போ நீங்கள் வந்து உஷாராக கரெக்டாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிட்டு நீங்கள் மாட்டு கிளம்புங்க, போயிட்டு வாங்க. மற்றபடி உறவினர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். கரெக்டாக பேசுகிற வார்த்தையிலே கொஞ்சம் அனுசரித்து நடக்கணும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். அந்த வகையில் இருந்தாலும் இந்த 4ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சசயோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. சசயோகம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த சவாலே சமாளி, இந்த சவாலை சமாளிக்கிற ஒரு பக்குவத்தையும் உங்களுக்கு கொடுப்பார் சில விஷயங்களில். அதனால் யோகமும் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். சுகஸ்தானத்தில் வக்ரகதி அடைகிறது ரொம்ப விசேஷம். என்னென்னா இப்போ உங்களோட முயற்சிகள்லாம் முன்னேற்றம் அடையும், உங்களோட செயல்கள்லாம் வெற்றி அடையும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம், தைரியம், தைரியம் வந்துட்டுனாலே சந்தோஷம் இருக்கும். ஒரு வேலையை எடுத்துக்கோங்க, இது என்னால் முடியும்னு நீங்கள் இறங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை முடியும், சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு வேலை முடிஞ்சால் சந்தோஷம், முடியலன்னா தான் கஷ்டம். ஆனால் உங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த முயற்சிகள் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு சில உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தை நீங்கள் அவங்க உபயோகப்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷம். எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சனீஸ்வர பகவான் தனது வக்ர காலத்தில் உங்களுக்கு கொடுப்பார். இருந்தாலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அது தப்பு கிடையாது. மருந்து மாத்திரை எதான இருந்ததுன்னா அதை கரெக்டாக அதை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி தான் அந்த மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மற்றபடி இந்த இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள், ராகு கேது, ஏன் அவங்களுக்கு இருள் கிரகங்கள்னால் அவங்களுக்கு வெளிச்சம் கிடையாது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு அவங்க பயணம் பண்ணலை. அதுக்காக தான் அவங்க வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிட்டு இருக்காங்க. மற்ற கிரகங்கள்லாம் சூரியனுடைய ஒட்டிக்கிட்டு நீள்வட்ட பாதையில் அந்த சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த ராகு கேது மட்டும் எப்போவுமே பாருங்கள், ராகு ஒரு இடத்துல இருந்தாலும் கரெக்டாக அந்த 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தில் தான் கேது இருப்பார். ராகு வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்வையில் தான் இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்று தான். அது உங்களுக்கு கதை தெரியும். அந்த ராகு கேது இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். நாங்கள் கதை சொல்லியிருக்கேன்ல ராகு கேது யாருன்னு, அதில் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த வகையில் இந்த ராகு கேது உங்களுக்கு இருள் கிரகங்கள் அப்படிங்கிறதுனால இந்த ராகு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். எப்பவுமே ஒரு பிரம்மாண்டம் ஒரு சுமாரான இடத்துல இருந்தால் இந்த ஞானக்காரகன் அருமையான இடத்துல இருப்பார்.
பிரம்மாண்டம் ராகு வந்து அருமையான இடத்துல இருந்தார் அப்படின்னா கேது சுமாரான இடத்துல இருந்துட்டு ஞானத்தை கொடுப்பார். ஏன்னா இது பிரம்மாண்டம் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு மனசில் கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலை எடுத்தால் பரபரப்பாக இருக்கணும், அதே சமயம் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டா நம்ம கரியர் ஸ்பாயில் ஆகிடுமே, வேண்டாம் அப்படின்னு யோசிப்பீங்க. மற்றபடி புனித தலையாத்திரை போகிற வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் நகர்த்துறதுக்கு ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த ராகு பகவான் பிரம்மாண்டமாக கொடுப்பார். முக்கியமாக குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பத்தெல்லாம் கொடுப்பார், மனக்கிலேசங்கள்லாம் கொடுப்பார். அதுதான். மற்றபடி இந்த கேது பகவான் பார்த்திங்கன்னா அருமையாக லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கார், புதனோட காரகத்துவத்தை வாங்கிட்டு. அதனாலே உங்களுக்கு அறிவுத்திறன் விருத்தியாகும். அந்த அறிவை வச்சுட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்னா இந்த ஐடி துறையில் இருக்கா பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். ஏன்னா அவங்களாம் நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வேலையெல்லாம் அருமையாக செய்கிறதுனால அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி தொழில்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். சில விஷயங்களில் சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம், சுபிக்ஷமான காரியங்கள் இதெல்லாம் அப்படியே ஓரளவுக்கு போய்கிட்டே இருக்கும். மற்றபடி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலங்களையும் கொடுப்பார்கள், அதே சமயம் அனுபவங்களையும் கொடுப்பார்கள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் இப்படித்தான் அப்படின்னு. மற்றபடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த குரோதி ஆண்டு நல்லபடியாக போகும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ராகு பிரீத்திக்காக நீங்கள் துர்க்கை அம்மனை மனசார தியானம் பண்ணிட்டு தினந்தோறும் துர்கா காயத்ரி சொல்லிட்டு வாங்கோ. தினந்தோறும் ஒரு 27 முறை சொல்ல பாருங்கோ, இல்லையா ஒரு 11 முறையாவது கண்டிப்பாக சொல்லுங்கோ. துர்கா காயத்ரி சொல்ல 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 உங்களுக்கு இந்த ராகு பகவான் இன்னும் பிரம்மாண்டத்தை கொடுப்பார், உங்களுக்கு அனுகூலங்களை கொடுப்பார். எவ்வளோ அனுபவம் கிடைச்சாலும் அனுகூலம் வேணுமே. அனுபவமாக வச்சுருந்தா இப்போ ஒருத்தன் இன்டர்வியூக்கு போகிறான்னா இவ்வளோ சர்டிஃபிகேட் வச்சு என்ன பிரயோஜனம்? இந்த இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகி அவனுக்கு ஒரு உத்தியோகம் கிடைச்சா தானே, உத்தியோகம் கிடைச்சி ஒரு வருமானம் நிறையா வரணும். அதுதான். இவ்வளோ பேப்பர்ஸ் வச்சுருந்து என்ன பிரயோஜனம்? அதுமாரி அனுபவங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அனுகூலம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் மதுரையில் பக்கத்தில் திருப்பரங்குன்றம் இருக்குது. அங்கே போயிட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் அப்படிங்கிறதுனால எம்பெருமான் முருகப்பெருமான் தான் உங்களுக்கு வழிகாட்டி, துணை எல்லாமே அவர் தான். அதனால் நீங்கள் ஒரு தடவை திருப்பரங்குன்றம் போயிட்டு மனசார அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் அந்த மண்டபத்தில் உட்காந்துட்டு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எழுந்து போ அப்படின்னு. கோயில் கதவை சாத்தும் போது தான் சொல்லுவாங்களே தவிர அது வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு ஓம் சரவண பவாய அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அற்புதமான வளம் கொழிக்கும் ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.